அன்பார்ந்த சகோதரங்களே, இப்பொழுது உலகம் ஏஐயால் வழிநடத்தப்படுகின்றது என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த ஏஐ என்பது என்னவென்ற உங்களை கேட்டால் எல்லாரும் சொல்லுவீர்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுவீர்கள். ஆனால் நான் குறிப்பிடுகின்ற ஏஐ அதுவல்ல, அகஸ்டீனியன் இன்ஃப்ளூயன்ஸ். இப்பொழுது உலகத்தை இந்த ஏஐ தான் வழிநடத்துகிறது. எங்களுடைய திருத்தந்தை புதிதாக தெரிவு செய்யப்பட்ட பதினாலாம் லியோ ஒரு அகஸ்டீனியன் சபையை சார்ந்தவர். அவர் தன்னுடைய பணிப்பொறுப்பை ஏற்று VATICAN சதுக்கத்திலே மக்கள் மத்தியிலே முதல் முறையாக உரையாற்றிய பொழுது அவர் சொன்ன, புனித அகஸ்தீனார் சொன்ன அந்த வசனத்தை தான் எங்களுடைய ஆயர் அவர்கள் பத்து வருடங்களுக்கு முன்னர் ஆயராக திருப்பொழிவு செய்யப்பட்ட பின்னர் எங்களுடைய திருத்தந்தை கூறிய அதே வார்த்தைகளை கூறித்தான் தன்னுடைய ஆயர் பணியை ஆரம்பித்தார். அந்த வார்த்தைகள் என்னவென்றால், புனித அகஸ்தீனார் சொன்னார், உங்களுக்கு நான் ஆயன், ஆனால் உங்களோடு நான் ஒரு கிறிஸ்தவன். இதே வார்த்தைகளைத்தான் திருத்தந்தையும் கூறினார். புனித அகஸ்தீனாருடைய படிப்பினைகள்தான் அவரை அவர் இந்த உலகத்துக்கு இப்பொழுது தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த உலகம் இந்த ஏஐ அகஸ்டீனியன் இன்ஃப்ளூயன்ஸால் இப்பொழுது ஆட்கொள்ளப்பட்டுள்ளது என்பதை நாங்கள் அறிந்து மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்கள் ஆயரவர்களுடைய பணிவாழ்வை பற்றி மறைவுரையிலே அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப் மிக தெளிவாக எடுத்து சொன்னார். தன்னுடைய வாழ்த்துரையிலே அருட்தந்தை டியூக் வின்சன் மிகவும் அழகாக எடுத்து சொன்னார். குறிப்பாக கல்வித்துறைக்கு அவர் ஆற்றுகின்ற மகத்தான பணியை பற்றி அவர்கள் மிகவும் தெளிவாக சொன்னார்கள். அதை நாங்கள் ஆமோதிக்கின்றோம். அதே வேளையிலே அவருடைய இந்த ஆயர் பணி காலத்திலே எங்களுடைய மறைமாவட்டம் மட்டிலே அவர் ஆற்றுகின்ற பணிகளை நாங்கள் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த கடந்த வாரத்திலே, இந்த கடந்த சில நாட்களிலே அவர் இந்த மறை மாவட்டத்திலே மூன்று புதிய கட்டடங்களை திறந்து வைத்தார். அவை அதை பற்றி நான் சொல்லுகின்ற பொழுது அவருடைய பணி இந்த கல்வித்துறைக்கு அப்பால் எவ்வாறு வியாபித்திருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த மூன்று கட்டடங்களில் முதலாவது மாங்குளத்திலே இறையிறக்க தியான இல்லத்தை அமைத்து கடந்த வெள்ளிக்கிழமை அவர் திறந்து வைத்தார். மனதிலே புண்பட்ட மக்களாக, உடலிலே நோய்வாய்ப்பட்ட மக்களாக, ஆன்மீகத்திலே குறையுள்ள மக்களாக எங்களுடைய மறைமாவட்டத்திலே வாழுகின்ற மக்கள் குணமடைய வேண்டும். அவர்களுடைய உள்ள தாக்கங்களிலே இருந்து விடுதலை பெற வேண்டும். அவருடைய ஆன்மீக கட்டுக்களிலே இருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு மாங்குளத்திலே அவர் திறந்து வைத்த இந்த இறை இரக்க இறை தியான மையம் அவருடைய அந்த பணி வாழ்வின் இன்னும் ஒரு பரிணாமத்தை மிக தெளிவாக எங்களுக்கு உணர்த்துகிறது. இரண்டாவதாக, கடந்த சனிக்கிழமை உடையார்கட்டிலே புனித ஜூதா ததேயு ஆலயத்தை புதிதாக கட்டிய கட்டப்பட்ட ஆலயத்தை அவர் திறந்து வைத்தார். புனித ஜூதா ததேயு யாரென்று உங்களுக்கு தெரியும், கைவிடப்பட்டவர்களின் பாதுகாவலர். எங்களுடைய மறைமாவட்டத்திலே கைவிடப்பட்டவர்கள் என்று யாரும் இருக்கக்கூடாது. எங்களுடைய இந்த கூட்டொருங்கியக்க திருஅவையில் எங்களுடைய முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய விருப்பம் அதுதான். திரு அவையிலே கைவிடப்பட்டவர்கள் என்று யாரையும் நாங்கள் விட்டுவிடக்கூடாது. எல்லாரும் சமத்துவமாக திரு அவையில் கருதப்பட வேண்டும். உடையார்கட்டிலே அவர் திறந்து வைத்த அந்த யூதா ததேயு ஆலயம் அவருடைய பணி வாழ்விலே எங்களுடைய மறை மாவட்டத்திலே இந்த சமத்துவமும் யாரும் கைவிடப்படாத ஒரு வாழ்வு நிலையும் தொடர வேண்டும் என்பதை மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லி நிற்கிறது. மூன்றாவதாக, நேற்றைய தினம் மணற்காட்டிலே சென்ட் ஜோசப் ஆஃப் லியோன்ஸ் என்ற துறவற கன்னியர் சபையினருக்கு ஒரு புதிய துறவற மடத்தை கட்டி அதனை அவர் நேற்றைய தினத்திலே திறந்து வைத்தார்.
ஒரு மறைமாவட்டம் வளர்ச்சி அடைய வேண்டுமென்றால் அது வெறுமனே மறைமாவட்ட குருக்கள் அவர்களால் முடியாது. துறவற சபைகளுடைய பங்களிப்பு ஒரு மறைமாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு எவ்வளவு முக்கியமானது. துறவற சபையினருடைய அருங்கொடைகள் மறைமாவட்டத்தினுடைய உயர்வுக்கு எவ்வளவு பங்களிப்பு செய்கின்றன, செய்ய வேண்டும். அவர்களுடைய அந்த இருப்பு ஒரு மறைமாவட்டத்தினுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு எத்துணை இன்றியமையாதது என்பதை நேற்றைய தினத்திலே அவர் இந்த துறவற மடத்தை திறந்து வைத்ததினூடாக தன்னுடைய அந்த பணி வாழ்வின் இன்னும் ஒரு பரிணாமத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இவ்வாறாக கல்வித்துறையிலும் கைவிடப்பட்ட மக்களுடைய வாழ்வின் உயர்விலும் உடலுள்ள ஆன்மீக நோய்களோடு வாழுபவர்கள் குணமடைய வேண்டுமென்ற அந்த அவாவிலும் துறவற சபையினருடைய பங்களிப்பை எமது மறைமாவட்டம் எவ்வளவு பயன்படுத்த வேண்டுமென்ற அந்த உணர்விலும் எங்கள் ஆயரவர்களுடைய பணி கடந்த பத்து ஆண்டுகளாக எமது மறைமாவட்டத்துக்கு கிடைத்ததையிட்டு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமை அடைகிறோம். அவர் மூலமாக இறைவன் எங்களுக்கு செய்த இத்துணை ஆசீர்வாதங்களுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து இறைவன் அவருக்கு உடல் உள ஆரோக்கியமான வாழ்வை கொடுத்து அவர் எங்களுடைய மறைமாவட்டத்துக்கு மேலும் அரும்பணியாற்ற வேண்டும் என்று உங்கள் எல்லாரும் சார்பிலும் அவரை அன்போடு வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.